Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி கலைஞரின் கனவு இல்லம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு. ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் வீடுகள். ஒரு வீட்டின் மதிப்பீடு மூன்று புள்ளி ஐந்து லட்சம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
ஒரு தேசத்தினுடைய எதிர்காலம் என்பது அது குழந்தைகளையும் முதியவர்களையும் எப்படி நடத்துகின்றது என்பதை வைத்துத்தான் கணிக்கப்படுகின்றது. அந்த வகையிலேதான் இன்றைக்கு இந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் நம்முடைய நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் ஆஃப் இட்ஸ் கைண்ட் என்று சொல்லுவார்கள். இந்தியாவிலேயே இதுதான் முதல் முறையாக இங்கே மாண்புமிகு நம்முடைய இந்திய பிரதமர் அவர்களால் தொடங்கப்பட்டு நம்முடைய மதிப்பிற்குரிய மாண்புமிகு மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களால் இன்றைய தினம் திறப்பு விழா செய்யப்பட்டு இதனுடைய தொடர்ச்சியாக பதினைந்து திட்டங்களுக்கும் இன்றைக்கு தொடக்க விழா நடைபெற்றிருக்கின்றது. இந்த நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் பெயரிலான மருத்துவமனை என்பது சைதாப்பேட்டைக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் மட்டுமல்ல, சென்னை மாநகர மக்களுக்கே மிக குறிப்பாக தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வாக்கு கேட்டு சென்ற இடங்களிலெல்லாம் கூடிய விரைவிலே தென்சென்னை பகுதி மக்களுக்கு அனைத்து தரமான சிகிச்சைகளையும் தரக்கூடிய மருத்துவமனை அமைக்கப்படும் என்கின்ற வாக்குறுதியை நிறைவேற்றி தருகின்ற வகையிலே நமக்கான ஒரு மருத்துவமனையை இங்கே கொண்டு வந்திருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மருத்துவத்துறை அமைச்சர்களையும் நான் நன்றியோடு இங்கே நினைவு கூறுகின்றேன். நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்தவரை ஒரு கட்டிடம் திறப்பு என்பது அந்த சமயத்திலே வந்து திறந்து விடுகின்ற ஒரு பணியோடு முடிவடைவதில்லை என்பதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். இங்கே இந்த முதியோர்களுக்கு சிகிச்சையோடு ரிக்ரியேஷன் ஸ்பேஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மையமும் இருக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் மாலை அவர் அறிவுறுத்தியதன் பெயராக நாங்கள் அங்கு செல்லும் பொழுது இரண்டு மூன்று முதியவர்கள் நம்முடைய பாரம்பரிய விளையாட்டான பல்லாங்குழியை விளையாடுவதை நாங்கள் பார்த்து ரசித்தோம். ஆகவே ஒரு திட்டம் தொடங்கப்படும் பொழுது மிக குறிப்பாக இன்றைக்கு இந்தியா முழுவதற்கும் கவனம் வைத்திருக்கின்ற மக்களை தேடி மருத்துவம் என்பது இந்திய அளவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சராலும் மருத்துவத்துறை அமைச்சராலும் துவங்கப்பட்டு அவரே எங்கெங்கு மருத்துவத்துறையிலே ஆய்வுகள் மேற்கொள்கிறாரோ அப்படி பயணம் செல்லும் பொழுதெல்லாம் அருகிலே இருக்கின்ற இல்லங்களுக்கு நேரடியாக சென்று அந்த உதவிகள் சரியாக பெறப்படுகின்றனவா என்று ஆய்வு செய்கின்ற ஒரு பெருமையுடைய நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அவர்கள். அந்த வகையிலே சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களுக்கும் மிக உயரிய வசதி என்று சொல்லப்படுகின்ற மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த நீட்சியாக முதியவர்களுக்கு geriatric medicine is a very very important thing today. அவர்களுக்கு இந்த மையம் மிகுந்த பயனுள்ள வகையிலே சிகிச்சை அளிக்கும் என்கின்ற மனநிறைவோடு விடைபெறுகின்றேன். நன்றி.